ஃப்ரெண்ட்ஸ், இவர் ஆஃபீஸ் விஷயமா வெளியூருக்கு போறாரு. போறதுக்கு முன்னாடி தன்னுடைய அம்மாவுடைய ட்ரெஸ்ல ஒரு மைக்கை செட் பண்ணிட்டு போறாரு. தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு, நான் வர வரைக்கும் அம்மாவை பத்திரமா பாத்துக்க, உன்னை நம்பி தான் என்னுடைய அம்மாவை விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாரு. நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீங்க பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு அனுப்பி வைக்கிறாங்க. வெளியே வந்த இவரு கதவை சாத்திட்டு பக்கத்துல இன்னொரு ரூம் இருக்கு, அங்க போயிட்டு உட்காந்து வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத காதுல வாங்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு, உன்னை நான் பத்திரமா பாத்துக்கணுமா, எனக்கு வேற வேலையே இல்லை பாரு, நீ என்ன இந்த வீட்டுடைய மகாராணியா, உன்னை பாத்துக்கிறதா எனக்கு வேலையான்னு சொல்லி தன்னுடைய மாமியாரை திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அது மட்டும் இல்ல, என்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்ல போறேன், இதை நீ உன் பையன் கிட்ட சொன்னா அப்புறம் என்ன நடக்குங்கிறது உனக்கே தெரியும், பாத்துக்கோன்னு சொல்லி பயமுத்துறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்டு வந்துறாங்க. ரெண்டு பேரும் ஜாலியா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா அப்ப அந்த பொண்ணுடைய புருஷன் உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. பார்த்தோன்னே ரெண்டு பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. அவரு உங்க ரெண்டு பேருக்கிட்டே நான் அப்புறம் பேசிக்கிறேன், முதல்ல போலீஸை வர சொல்றேன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்டு அங்கேருந்து தப்பிச்சா போதுன்னு ஓடிடுறா. உடனே இவர் தன்னுடைய மனைவி கிட்ட, எதுவுமே நீ சொல்ல வேண்டாம், நடந்த எல்லாமே எனக்கு தெரியும், ஒழுங்கா நீயே வெளியே போயிடுன்னு சொல்லி தன்னுடைய மனைவியை வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாரு.